ஆம் நேயர்களே, பிரித்தானியாவினுடைய ஆட்சி மாறுகிறது. பிரித்தானிய பாராளுமன்ற பொது தேர்தலில் ஆளும் கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய படு தோல்வி இப்போது பதிவாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் பதினைந்து வருட காலம் எதிர்க்கட்சி வரிசையிலே அமர்ந்திருந்த தொழிலாளர் கட்சி இப்போது ஆட்சியை பிடித்திருக்கிறது. அதன் அடிப்படையிலே அறுநூற்று ஐம்பது தொகுதிகளுக்காக நடைபெற்ற பிரித்தானிய பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் நானூறுக்கும் அதிகமான இடங்களை வென்றிருக்கிறது தொழிலாளர் கட்சி. இன்னும் நாற்பது இடங்களிலே முன்னிலை வகிக்கிறது. அறுதி பெரும்பான்மைக்கு தேவை வெறும் முன்னூற்று ஐம்பதுக்கும் அண்மித்த ஆசனங்கள். அதனை தாண்டி இப்போது அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பிரித்தானியாவினுடைய பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி வெறும் நூற்று பத்து இடங்களில் மாத்திரமே வென்றிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இதன் காரணமாக பதினைந்து வருட கால ஆட்சியிலே கடந்த ஐந்து வருடத்திற்குள் மாத்திரம் மூன்று பிரதமர்களை கண்டிருக்கிறது கன்சர்வேட்டிவ் கட்சி. இப்போது அவர்கள் எதிர்க்கட்சிக்கு தள்ளப்படுகிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் தோல்வியை ஒப்புக்கொள்வதாக பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் அறிவித்திருக்கிறார். ரிஷி சுனக் தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்த நிலையிலே பிரித்தானிய பிரதமரினுடைய இந்த அறிவிப்பை தொடர்ந்து வெற்றியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் தொழில் கட்சியினுடைய தலைவர். அதனை தொடர்ந்து கீர் ஸ்டார்மர் முதல் முறையாக பிரதமராகிறார் என்றுதான் எங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. தொழிற்கட்சியினுடைய தலைவர் டோனி பிளேருக்கு பிறகு பெறுகின்ற மிக பெரிய ஒரு வெற்றியாக இதனை கருதக்கூடியதாக இருக்கிறது. எனவே போரிஸ் ஜான்சனில் ஆரம்பித்த ஆட்சியினுடைய ஸ்திரத்தன்மை இழப்பு என்பது, அதாவது போரிஸ் ஜான்சனுக்கு பிறகு இப்போது ரிஷி சுனக் வரையில் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தோல்விக்கு வித்திட்ட பல விடயங்கள் காணப்படுகின்றன. பொருளாதார கொள்கை, சமூக கொள்கை, சர்வதேச கொள்கை. இந்த பொருளாதார சர்வதேச கொள்கைகளை தாண்டி சமூக கொள்கை என்பது மிக பேசு பொருளாக இருந்தது. அதனையும் தொடர்ந்து குறிப்பாக இஸ்ரேல் பலஸ்தீன யுத்தத்தின் போது பிரித்தானியாவினுடைய பங்கேற்பு என்பது மக்களால் விமர்சிக்கப்பட்டது. அதே போலத்தான் பிரித்தானியாவினுடைய கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற நாடு என்ற அந்த அந்தஸ்தை அது இழந்தது. காரணம், ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தோம் ஒரு காணொலியிலே, பிரித்தானியாவினுடைய குடி புள்ளி விவரவியல் திணைக்களம், தொகை மதிப்பீட்டு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தினுடைய தகவல்களின் அடிப்படையிலே பிரித்தானியரிலே கிறிஸ்தவர்கள் அதிகம் வாழ்கின்ற நாடாக இருந்தாலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீதம் அவர்களை இழந்து விட்டார்கள். எனவே பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் வாழ்கின்ற நாடு என்ற ஒரு அந்தஸ்தை அது இழந்திருக்கிறது. ஐரோப்பாவில் அதிக அளவு முஸ்லிம்கள் சனத்தொகையில் அதிகரித்து வருகின்ற நாடுகள் வரிசையில் பிரித்தானியா முன்னிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் இது போன்ற காரணங்கள் அவர்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த தூண்டின. அதனையும் தொடர்ந்து அவர் அவ அவற்றையும் விட மிக முக்கியமாக பொருளாதார சரிவும் பதினைந்து வருட கால நீண்ட ஆட்சியினுடைய மாற்றமும் அவர்களுக்கு தேவைப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் மக்களுக்கு எதிராக செயற்படுகிறது அல்லது குடியுரிமை கொள்கைகளில் கூட குறிப்பாக பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் அவர்களுக்கு எதிரான மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருந்தது. மக்களுக்கிடையிலே இனவாதத்தை முருகலாக ஏற்படுத்துவதற்கு ரிஷி சுனக்கினுடைய ஆட்சி வழிவகுத்திருந்தது என்பதும் அவர்களுக்கு எதிரான பெரிய குற்றச்சாட்டு. இந்த நிலையில் தான் இப்போது தொழில் கட்சியை பாரிய வெற்றியை பெற்றிருக்கிறது.
தொழிற்கட்சியினுடைய இந்த வெற்றி எப்படிப்பட்ட மாறுதல்கள் ஏற்படுத்தப் போகிறது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்ப்போம். இந்த தேர்தலினுடைய தோல்வியை ஏற்றிருக்கிறார் ரிஷி சுனக். ரிஷி சுனக்கின் தோல்வி ஏற்பை தொடர்ந்து பிரதமராக பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது தொழிலாளர் கட்சியினுடைய தலைவர். ஆகவே இப்போதைய நிலையில் அவர்களுக்கு ஒரு அதாவது உறுதியான அரசாங்கம் அமைந்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது நேர்களே.